ஆனை போல முகம் இருக்கு அழகு கணபதி, உனக்கு ஆசை தீர சுண்டல் தாரேன் அன்பு கணபதி. பானை போல வயிறு உனக்கு தொந்தி கணபதி, உனக்கு பாயாசமும் செஞ்சி தாரேன் பால கணபதி, பால கணபதி. தந்தம் ஒன்று உடஞ்சிருக்கே சின்ன கணபதி, அதை பென்சில் போல பிடிச்ச மர்மம் என்ன கணபதி. எம்மாம் பெரிய உடம்பு உனக்கு தொந்தி கணபதி, ஆனால் சின்ன எலிதான் வாகனமா சொல்லு கணபதி. படிச்சதெல்லாம் மறக்காமே இருக்க கணபதி, எனக்கு பார்த்து ஏதும் பண்ணி போடு செல்ல கணபதி. உலகமெல்லாம் செழிக்கணுமே லோக கணபதி, அதுக்கு கண்ணை திறந்து கருணை காட்டு தங்க கணபதி, தங்க கணபதி. ஆனை போல முகம் இருக்கு அழகு கணபதி, உனக்கு ஆசை தீர சுண்டல் தரேன் அன்பு கணபதி, அழகு கணபதி, அன்பு கணபதி, அழகு கணபதி, அன்பு கணபதி.